இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புத்தி கூர்மை, சுறுசுறுப்பு, நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அதே மாதிரி சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும், சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்ககிட்ட பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். பழகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட அவங்கள விட்டு நம்மளால் பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நட்பாக, ஒரு அன்பாக, தாயோடைய பாசத்துக்கு நிகராக ஒரு பாசம் காட்டக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியிலிருந்த செவ்வாய் 2ஆம் இடத்துல நகர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் தன வாக்கு குடும்ப அதிபதி சூரியன் பிரகாசமாக இருக்கிறார். 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் ராசிநாதன் வலிமை அடைந்திருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் பிரகாசிக்க போகிறீங்க. புதிய கூட்டாளிகள்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி புதிய கூட்டாளிகள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். ஏன்னா 12ஆம் இடத்துல புதன் இருந்தாலும் அவரால் தொந்தரவு எதுவும் இருக்காது.
ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு காரியத்தையுமே அணுகுவீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த மனக்கசப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிந்து இருந்த அந்த பிரச்சனை, இது எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா மாறும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி உங்களை விட்டு பிரிந்த ஒரு உறவு கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகும். சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. 2ஆம் இடத்துல கேது செவ்வாய் இருக்கிறதுனால 2 செவ்வாய்களில் ஒரே இடத்துல இணைந்திருப்பதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தெளிவில்லாமல் நிலை இருக்கும். அதோடு சனியோடைய பார்வை இருக்கிறதுனால வார்த்தையெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். டக்குன்னு வார்த்தையை எடுத்தறிஞ்சு பேசிடுவீங்க, அது மற்றவங்களுடைய மனதை பாதிக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் வார்த்தையில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்பப்போ வரும். யாரை நம்பியும் அதிகமாக முதலீடு செய்ய வேண்டாம். குறிப்பாக புதிதாக ஒரு நபர் வராங்க, இதில் இந்த தொழில் செய்யலாம், இந்த வியாபாரம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள முழுமையாக நீங்கள் நம்பி எந்த ஒரு காரியத்துலையுமே ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. முடிந்தால் வயதானவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. நரசிம்மரை நான் மாலை நேரத்தில் போய், அதுவும் குறிப்பாக பிரதோஷ காலத்தில் போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட லட்சுமி நரசிம்மரே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்க வகையில் சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். புதிய திட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தீட்டுவீங்க. இருந்தாலும் அரசாங்கம் மூலியமாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால பங்குச்சந்தையில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம் அந்த காலகட்டத்தில். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். மணல் வியாபாரம் செய்கிறவங்க, ஜல்லி வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பொது பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தமாக முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் அலசி ஆராய்ந்து நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முடிவெடுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக இருங்க. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார்.
ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப புத்தி கூர்மையாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். குறிப்பாக உங்களுடைய திருமணம் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் சமர்த்தியமாக பேசி அதை நடத்தக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. கொஞ்சம் தெளிவாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்களில் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு அது தானாக சரியாயிரும். இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அப்போ வரக்குள்ள கொஞ்சம் மன குழப்பம் ஏற்படும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக அறிமுகம் இல்லாத நபர் யாராவது லிஃப்ட் கேட்குறாங்க அப்படின்னா கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில்துறையில் நல்ல ஒரு வேகம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தோடு உல்லாசமாக எங்கேயாவது வெளியில் பயணம் மேற்கொள்வீங்க. ஆடம்பர விருந்து சுப நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவருடைய பார்வை உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாக்கும். செல்வாக்கை படிப்படியாக உயர்த்தும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். புதிய வீடு, புதிய வண்டி வாகனம், புதிய நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி, ராகு, குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். கேது பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் வார ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா இருக்கும். வார இறுதியில் ஓரளவுக்கு நீங்கள் பேசி சரி செஞ்சிருவீங்க. சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். அந்த நெருக்கடிகளை ஓரளவுக்கு உங்களால் சரி பண்ண முடியும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாகவும் ரொம்ப மகிழ்வான நாட்களாகவும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்குறது, அதே மாதிரி அடுத்தவங்களுக்காக ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் செய்கிறீங்க அப்படின்னா சின்ன பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக யாராவது லிஃப்ட் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் உதவி செய்கிறேன்னு டக்குன்னு போய் உதவி செஞ்சீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த கடகராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.